வந்துட்டியா? ஒரு நாய் கண்ணில் அடிச்சுட்டு நடக்குது.
ம் ம். ஓ, துடிச்சிட்டு இருக்கு.
எங்க
அங்க பாருங்க நாய்.
எங்க?
அங்க பாருங்க, அதான் அங்க படுத்திருக்குல்ல, துடிச்சிட்டு இருக்கு.
அது வா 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 வா. உள்ள எல்லாத்தையும் கவர். செங்கல்ல வளர்த்து செங்கல். யாருங்க இதை பண்ணது? யார் இதை அடிச்சது? இந்த டாக் தானா? வா, இங்க எடுமா. யார் இதை அடிச்சது? வா. இங்க நடந்திருக்கு. யாரு இங்க கண்ணால இங்க சதறி கிடக்கு. இந்த நாய் தானே? சரி, இதுக்கு முன்னாடி யார் இருந்தா? 8 பேரை கடிச்சதுக்கு இத்தனை வண்டி எடுத்துட்டு வந்தேன். காலையில் நாயை பார்த்துட்டு கூப்பிடுங்கன்னு சொன்னேன். நாயை பார்த்துட்டு கூப்பிடுங்க, ரெஸ்கியூ பண்ணி எடுத்துட்டு போறேன். யார்?
ஐயோ,
இந்த நாயாடா கடிச்சது? பாப்பா நம்பர் இருக்கா? செல்லு சுவிட்ச் ஆஃப். யார் அடிச்சது தெரியலையா? சரி கொடுப்பா, ஒரு நிமிஷம். செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க.
சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சுங்கம்மா.
இந்த பாருங்க, அடி அடின்னு அடிச்சு நாய் வாய் மூஞ்சியெல்லாம் உடச்சு வச்சிருக்கானுங்க.
வண்டிக்காரரு
சரி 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 சரி, இங்க வா, லாக் பண்ணிடலாமா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
வாயை கட்டலாம். புடி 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 புடி, நான் கட்டுறேன். புடி.
வண்டிக்காரரு அடிச்சுப்பாங்கம்மா.
வா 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 வா. சரி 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 சரி, ஹாஸ்பிட்டல் போகலாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வெறி நாயா, கடி நாயா. சரி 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 சரிப்பா. இப்போ ஒரு ஆட்டோ வர சொல்லுப்பா, ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போயிடுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம் மேற்கொண்டு.
பாருங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ திருப்பூர் MS நகர் கருப்பராயன் கோயிலுக்கு பக்கத்தில் நேற்று ஒரு டாக் வந்து ஒரு 2-3 பேரை கடிச்சிருச்சுன்னு சொல்லி கால் பண்ணியிருந்தாங்க. தங்கம் ட்ரஸ்ட்லேருந்து வண்டி வரவழைச்சு நைட்டு மழைன்னு பார்க்காம ஒரு 7 மணிக்கு நாங்களாம் வண்டி எடுத்துட்டு வந்திருந்தோம். பார்க்கும்போது டாக் மிஸ்ஸிங். இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியை சார்ந்த தலைவர்களும் வட்ட செயலாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாங்க. டாகை பிடிச்சி வைங்கன்னு சொன்னா மிஸ் பண்ணிட்டாங்க. சரிங்க, நாளைக்கு காலையில தென்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, நான் வந்து எடுத்து அதை நான் ட்ரஸ்ட்ல கொண்டு போய் என்ன முறைப்படி இது வேக்சின் போட்டு பண்ணணுமோ பராமரிச்சுக்கிறோம், யாரும் கை வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். காலையில வர்றதுக்குள்ள எங்களுக்கு தகவலும் கொடுக்காம இங்க பாருங்க செங்கல் இந்த பக்கம் ரோடு கிராஸ் பண்ண டாகை நான்